அங்கே சுற்றி இங்கே சுற்றி இன்னைக்கு கடைசியில் மீன் வந்து நின்ட்டோம்.
ம் எஸ்ஸு.
என்ன மீன் இது?
அயில மீன்.
ஐயா மீனா?
ம் ம்
ஏ நல்லா ஃப்ரை பண்ணிக்கீங்களே. நான் முதல்ல மீனை சாப்பிட்டு பார்க்குறேன்.
ம்
எப்போவுமே சாம்பிள் டெஸ்ட் பண்ணி பார்த்தணும், அதுக்கப்புறம் மீன் பிடிச்சிட்டு போவோம்.
ம் ஓகே.
ஓகேவா?
ம் ம்
நல்லா வெந்திருக்கா? ம் இருங்க, சூடாக இருக்கு, தொட்டு பார்க்குறேன்.
ம்
ம் என்ன மனம் மனம் கலக்கலாக இருக்குது.
ம்
ம் பிச்சு உதட்டிங்க. ம் ஏ செமையாக இருக்குப்பா ஐல மீன்.
thank you.
ஏ ஏன் தூக்கிட்டீங்க? அட கொண்டாங்கப்பா சாமிகளா, கொண்டாங்க கொண்டாங்க. நெத்திலி மீனா?
ம்
ஓ இதுவும் வச்சுருக்கு இன்றைக்கி.
ம்
ஓ இன்றைக்கி எல்லாம் இன்றைக்கி சாம்பிள் நம்மகிட்ட வந்துருச்சு இன்றைக்கி.
ம்
அயில மீன், நெத்திலி மீன், வேறு மீன் வச்சுருக்கீங்க? ஏதாவது கொண்டாங்க, ஒரு கை பார்த்துருவோம். ஆ
குழம்புல ஊளி மீன் இருக்குது.
அதை தரமாட்டீங்களா?
ம் அது குழம்பு ஊற்றும் போது தான் சாப்பாடு தான்.
ஏ வந்துட்டுருக்காங்க.
எஸ்.
ஏ செமையாக இருக்காத்தா.
ம்
எங்கேத்தான் கற்றுக்கிட்டீங்க இப்படிலாம் பண்ணுறதுக்கு?
எல்லாம் என்ற குரு.
கடையில் போய் கேட்டால் கடையில் மசாலா போட்டு தராங்க.
ம்
நீங்கள் செம்மையாக நம்ம ஓன் மசாலா போட்டு கலக்கிட்டீங்க போங்க.
ம் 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 ம்
ம் சாப்பிட்லாமா? ரெடியாச்சா? கொட்டுங்கப்பா, கொட்டுங்க கொட்டுங்க கொட்டுங்க. அள்ளி ஊற்றுங்க சாம்பார்.
சாம்பாரா?
சரி குழம்பு தெரிச்சு விடுங்க.
ஐயய்யே, மணக்க மணக்க மீன் குழம்பு வச்சா சாம்பாருன்ட்டீங்களே.
ஓ மீன் குழம்பு மீன் குழம்பு.
அப்போது சாம்பாரும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்ல வரீங்க.
இது என்ன மீன் இது?
ஊளி மீன்.
அங்கங்கே ஒவ்வொன்று பிட்டக் போட்டிருக்கீங்க போல தெரியுது.
ம் நீங்கள் ஒரு பிட்டு போடலையே சாம்பாருன்னு, அந்த மாதிரி நாங்களும் போடுவோம்.
இது என்ன மீன்?
ம் எது?
இது என்ன மீன்? இது ஃப்ரையு.
அது அயில மீன்.
ஓ ஆளுக்கு ரெண்டா?
ஆமாம்.
ரொம்ப thanks தான்.
ம்
ஏதோ எங்கள் மேலே மனசு வச்சு நெத்திலியும் தருவீங்களா?
ம் ம்
கொடுங்க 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 கொடுங்க. ஓ நெத்திலி ஒரு பக்கம், ஊளி ஒரு பக்கம், அயில ஒரு பக்கம், ஒரே கொண்டாட்டம் தான் பார்க்குறீங்க.
ம் ம் மாப்பிள்ளைக்கு ஒரு கொண்டாட்டம் தான்.
ம் ம் அதை நீங்கள் சொல்கிறீங்களா?
ம்
ம் சரி சரி, அடிச்சுடுங்க அடிச்சுடுங்க அடிச்சுடுங்க.
என்னமோ பேசணும்ல.
ஆ குழம்பு மனம் கும்முன்னு இருக்குக்கா, செம்மையாக இருக்குது.
ம் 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 என்னாச்சு?
ஓ டேஸ்ட்டு பட்டையாக கிளப்புது.
ஓ
அற்புதமாக வச்சுருக்கீங்க. ஹோட்டல்காரன் வாங்கி ஹோட்டல்காரன் திட்டு வீட்டு
ஓ
வீட்டுக்கு காசு கொடுத்துட்டு நிம்மதி சாப்பிட்டு போகலாம். சூப்பராக இருக்கா, அருமையாக இருக்குது. உங்கள் ஊளி மீன் சின்ன மீன் அது, ரொம்ப குட்டியாக இருக்குது.
ஆ சின்ன மீன் சின்ன மீன்.
ஓஹோ ஓகேங்க்கா. இன்றைக்கி வந்து புதன்கிழமை, சிறப்பான புதன்கிழமையாக வச்சிட்டிங்கக்கா.
ம் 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 பாய்.
ஓகே பாய்.